காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஏழு பகுதி நாற்பத்தி எட்டு. பழங்கால கல்விக்கூடங்கள். யவ்வன பருவம் என்பது ஒன்றுக்கொன்று ரொம்பவும் எதிரெதிரான சக்திகளின் போராட்டமாகவே இருக்கும்படியாக இக்காலத்தில் ஆகியிருக்கிறது. இந்த பருவத்தில்தான் வேகம், துடிப்பு கட்டுக்கடங்காமல் பெருகுவது. ஆனாலும் இதே சமயத்தில்தான் ரொம்பவும் கட்டுப்பாடாக இருக்க வேண்டியும் இருக்கிறது. பழங்காலத்தில் பாலப்பிராயமாகி ஏழு எட்டு வயசிலேயே குருகுலம் என்று கொண்டு விட்டு விடுவார்கள். அந்த சின்ன வயசிலிருந்தே குருவின் வீடு கல்விக்கூடம் இரண்டுமாக இருந்த குருகுலத்தின் வீட்டின் சுதந்திரம் கொஞ்சமும் கல்விக்கூடத்தின் கண்டிப்பு நிறையவுமாக இருந்த செட்டப்பில் சிறுவர்கள் வளர்ந்து பழகியதால் வாலிப தசை வரும்போதும் ஒரு கண்டிப்பின் கீழ் கட்டுப்பட்டிருப்பது தன் இயற்கையாக சாத்தியமாய் இருந்தது. இப்போதோ அஸ்திவார பிராயமான அந்த சின்ன வயசில் சுயகிருகத்திலேயே சொந்த வீட்டிலேயே ஒரே சுதந்திரமாக அடங்காமல் இருப்பதும், அதனாலேயே அதற்கு தனியாக உள்ள கல்விக்கூடத்திலும் அதே போக்கில் போய் கட்டுப்பாட்டுக்கு உடன்படாமல் இருப்பதுமாக இருக்கும் நிலவரம் ஏற்பட்டிருக்கிறது. சொந்த வீட்டுக்கும் குருகுலத்துக்கும் உள்ள அடிப்படையான வித்தியாசத்தால் இப்படி கோளாறாக நடக்கிறது. சொந்த வீட்டில் அப்பா அம்மாவிடம் ரொம்பவும் சுவாதீனம் கொடுத்து போகிறது. அவர்களும் வாத்சல்யத்தின் மீது செல்லம் கொடுப்பதில் போதிய அளவு கண்டித்து வளர்ப்பதில்லை. குருகுலத்தில் அப்படி இல்லை. குரு அவசியமான அளவுக்கே பிரியம் காட்டி உரிய அளவுக்கு கண்டிப்பு செய்பவர். அகத்தில் கண்டிப்பு போதாமல் பள்ளிக்கூடத்தில் மட்டும் கண்டிப்பு என்று வரும்போது பசங்களுக்கு முரண்டு பிடிக்கத்தான் தோன்றும். இப்படியாக அஸ்திவார பிராயத்தில் கட்டுப்பட்டு விட்டால் அந்த தோஷம் அடுத்ததான காளை பருவம் என்றே சொல்லப்படுகிற வாலிப தசையில் நன்றாகவே தலைக்கேறத்தானே செய்யும். குருகுலவாச முறையை தற்போது சொல்லி என்ன பிரயோஜனம்? நடைமுறை சாத்தியமில்லாத ஒன்றுக்காக மணப்பால் குடிப்பதாகத்தான் ஆகும். கறிக்கு உதவாத ஏட்டுச்சுரைக்காய்தான் இப்போது அதை பற்றி பேசுவது. ஆனாலும் அது இல்லாத பெரிய குறையினால் ஏற்பட்டுவிட்ட காளை பருவ சுதந்திரியத்தை போக்குவதற்கு ஏதாவது பண்ணித்தான் ஆக வேண்டும். கட்டுப்பாடில்லாத காளை எல்லாரையும் முட்டிவிட்டு தானும் அடி சூடு வாங்காமல் இருக்க ஏதேனும் பண்ணித்தான் ஆக வேண்டும். ஆனபடியால் எப்படியோ ஓரப்படி இந்த காளைக்கு மூக்கணாங்கயிறு போட்டாக வேண்டும். அப்போதுதான் அது தனக்கும் உபயோகமாக மற்ற பேருக்கும் உபயோகமாக உருவாக முடியும். மிருக ஜாதி காளைக்கு வேறு மனுஷர்கள் தான் மூக்கணாங்கயிறு போட வேண்டும். மனுஷ ஜாதி காளைக்கும் கல்விக்கூடத்து ஆசிரியர்களும் வீட்டு பெரியவர்களும் அப்படி பண்ண வேண்டும் தான். ஆனால் அப்படி மட்டுமே முடித்துவிட்டால் இந்த காளை மனுஷ ஜாதியாக இருப்பதற்கு அழகில்லை, கௌரவம் இல்லை. மனுஷ ஜன்மா எடுத்ததற்கு அழகு இந்த காளை ஸ்வயமாக தானேயும் கட்டுப்பாடு அடக்கம் என்ற மூக்கணாங்கயிற்றை போட்டுக் கொள்வதுதான்.
தனக்கு மற்ற பேர் மூக்கணாங்கயிறு போடும் போதும் முரண்டு பிடிக்காமல் இஷ்டப்பட்டு அதற்கு காட்டிக்கொண்டு நிற்க வேண்டும். நிஜமான மனுஷர்களாக நல்லபடி வளர்ச்சி பெறாமல் தாங்கள் வீணாக போய்விடக் கூடாது என்ற கவலை, தாபம், விசாரம் மட்டும் வாலிபர்களுக்கு இருந்துவிட்டால் போதும். பிரியப்பட்டு மூக்கணாங்கயிறு போட்டு கொண்டு விடுவார்கள். மற்றவர்கள் போடுவதற்கும் இஷ்டப்பட்டு விட்டு விடுவார்கள். அவர்களுக்கு இந்த கவலையை எப்படி உண்டு பண்ணுவது? பெரியவர்கள்தான் விடாமல் பிரியத்துடனும் பொறுமையுடனும் எடுத்துச் சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். அப்படி சொல்ல வேண்டுமானால் சொல்பவர்களும் கட்டுப்பாடான வாழ்க்கை நடத்துபவர்களாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் அவர்களுடைய வாயு உபதேசத்திற்கு என்ன மதிப்பு இருக்கும்? அதற்கு யார் காது கொடுப்பார்கள்? அதுவும் ஜெனரேஷன் கேப் என்று நன்றாகவே ஊறி போய்விட்ட இளம் தலைமுறைக்காரர்கள் கேட்பார்களா? அவர்களுக்காகவே கேப் தெரியாவிட்டாலும் இக்கால சிந்தனையாளர்களும் மனோதத்துவ ஆராய்ச்சியாளர்களும் நவ நாகரிகர்களும் சொல்லிக் கொடுத்தாவது இப்படி ஒரு கேப்பை தெரிந்து கொண்டு விட்ட இளம் தலைமுறைக்காரர்கள் கேட்பார்களா? தற்காலத்தில் உள்ள பெரும்பாலான பெரியவர்கள் இந்த கட்டுப்பாடான வாழ்க்கை நடத்தும் விஷயத்தில் கேள்விக்குரியவர்களாகத்தான் இருப்பதாக தோன்றுகிறது. அவர்களுடைய வார்த்தைக்கு என்ன வேல்யூ இருக்கும்? ஆகையினால் இளம் தலைமுறையினரை உத்தேசித்தாவது வயதான தலைமுறையினர் நன்னெறிகளில் நல் ஒழுக்கங்கள் என்கிறவற்றில் கட்டுப்பட்டு வாழ ஆரம்பிக்க வேண்டும். அதை அடுத்த தலைமுறையினருக்கும் உரிய முறையில் பக்குவமாக எடுத்துச் சொல்ல வேண்டும். இப்படி மற்ற பேர்தான் தங்களை நல்வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்று வாலிபர்கள் விட்டுவிடாமல் தாங்களாகவே நல்வழிப்படுவதுதான் அழகும் கௌரவமும். பெரியவர்கள் இவர்களுக்கு உதாரணம் காட்டுவதற்கு பதில் இப்போதுள்ள ஸ்திதியில் இவர்களே பெரியவர்களுக்கு உதாரணம் காட்டும்படி தங்களை உசுப்பி எழுப்பிக் கொண்டால் அதுதான் யவ்வன சாகசங்களில் ரொம்பவும் விசேஷமான சாகசமாக இருக்கும். அட்வென்ச்சருக்கு பறக்கும் யுவ சமூகத்தில் அங்கங்கே சில பேராவது இந்த அட்வென்ச்சரில் புறப்பட்டு தங்களுடைய சாகச சாமர்த்தியத்தால் மற்ற மாணவர்களையும் அந்த ஸ்பிரிட் தொற்றிக்கொள்ளுமாறு செய்ய வேண்டும். இதுதான் என் ஆசை. இதற்காகவே எவரை போல் வித்யா ஸ்வீகரணம் செய்த கல்விமான் இல்லையோ, எவரை போல் சாகசம் செய்தவர் இல்லையோ, அதே சமயம் எவரை போல் வினய பக்தி உள்ளவரும் இல்லையோ, அந்த ஆஞ்சநேய சுவாமியை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நடக்க முடியாத ஒன்று நடக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுவதாகவும் பிரார்த்தனை பண்ணுவதாகவும் தோன்றலாம். வயதானவர்களாலேயே தங்களை தாங்களே கட்டுப்படுத்திக் கொள்ள முடியாமல் இருக்கும்போது காளை பருவத்தினரிடம் இதை எப்படி எதிர்பார்க்கலாம் என்று தோன்றலாம். நான் எல்லா யுவர்களும் அப்படி ஆவார்கள் என்று ஒரு நாளும் எதிர்பார்க்கவில்லை. நூற்றுக்கு ஏழு எட்டு பேரைத்தான் எதிர்பார்க்கிறேன். நான் சொல்வது விசித்திரமாக தோன்றினாலும் வயதானவர்கள்தான் ரொம்ப வருஷம் கட்டுப்பாடு இல்லாத போக்கில் பழகி ஊறி போய்விட்டதால் அந்த போக்கிலிருந்து மீளுவது முடியாமல் போகிறது. வாலிபர்கள் அப்படி இல்லை. மனசு வைத்து விட்டால் ஒரு பிடிவாதமான சங்கல்ப பலத்தில் மனசுப்படியே சாதித்துக் கொள்கிற சக்தி அவர்களுக்கு உண்டு. அப்படி ஏழு எட்டு பர்சன்ட் இந்த விஷயத்தில் புறப்பட்டால் போதும் என்றுதான் நினைக்கிறேன்.
வயதானவர்கள் தங்கள் விஷயம் தங்களோடு என்று முடித்து விடுவது போல் இல்லாமல் வாலிபர்கள் டைனமிசம் உள்ள உற்சாகிகளாக தங்கள் வழியில் மற்ற சகாக்களையும் இழுக்க முடியும். ஆதலால் இந்த ஏழு எட்டு பர்சன்டே சங்கமாக சேர்ந்து காரியம் செய்ய ஆரம்பித்தால் மற்ற வாலிபர்களிலும் கணிசமான பேரை கட்டுப்பாட்டு நெறிகளில் கொஞ்ச நஞ்சமாவது கொண்டு வர முடியும் என்பதே என் நம்பிக்கை. மாணவர் யூனியன் என்று தற்போது வைத்துக்கொண்டு உரிமை போராட்டம் நடத்துகிறார்களோ இல்லையோ, அதற்கு பதிலோ கொஞ்சம் விட்டு கொடுத்து சொல்கிறேன். அதோடு கூடவோ தாங்கள் சஜ்ஜனங்களாக, அதாவது நன்மக்கள் மேன்மக்கள் என்பவர்களாக உருவாகிற உண்மையான உரிமைக்காக ஒரு யூனியன் அவர்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு கல்லூரியிலும் ஒரு ஏழு எட்டு நல்ல பசங்கள், நல்ல செயல் ஊக்கமும் விட்டு கொடுக்காத மனோபலமும் கொண்டவர்களாக இதற்காக சேர்ந்து விட்டால் போதும். அவர்களே மற்றவர்களையும் தட்டி எழுப்பி இப்படி ஒரு யூனியனை ஏற்படுத்திவிட முடியும். அதம்பிக்கொண்டு தான் என்று புறப்படுகிற பிராயத்தில் தானும் அடங்கி வினயமாக ஆகி மற்றவர்களையும் ஆக்குவதற்கே அதம்பிக்கொண்டு அங்கங்கே ஏழு எட்டு பசங்கள் புறப்பட்டு விட்டால் சீன் அப்படியே மாறிவிடும். இரும்பு காலமாக கரிக்கட்டை காலமாக இருக்கிற தற்காலம் பொற்காலமாகிவிடும். உணர்ச்சி வேகங்களின் பிரவாகம் வியாதியாக பிடித்து கொண்டிருக்கிற போது கல்விதான் அதற்கு மருந்து. மூளை வளர்ச்சி மட்டுமின்றி முழு மனுஷ வளர்ச்சிக்கான கல்வியாக அது இருக்க வேண்டும். மருந்து சாப்பிடும் போது பத்தியம் வைக்காமல் இருக்க மாட்டார்கள். மருந்தை விட கூட பத்தியமே வியாதி தீர்ப்பதில் அதிக உபகாரம் செய்வதும் உண்டு. அப்படி வித்தை என்கிற கல்வி மருந்தோடு சேரும் பத்தியமாக வினயம் என்ற கட்டுப்பாடு எளிமையை ஆன்றோர் வைத்திருக்கிறார்கள். வித்தையும் வினயமும் யுவ பிராயத்தினருக்கு இரண்டு கண்கள் மாதிரி. இப்போது வினயத்தில் அடங்கி தாழ்ந்து இருந்தால் பிற்பாடு உச்ச நிலைக்கு உயரலாம். கால் தூசியை உதாரணம் காட்டுவார்கள். அது நம்முடைய காலுக்கு அடியில் பொடியூண்டாக எழும்புகிறது. ஆனால் சட்டென்று காற்றிலே அந்த பொடி உயர்ந்து நம் தலைக்கு மேல் போய்விடுகிறதல்லவா? அப்படி கல்வி கற்கும் நாளில் அடிநிலையில் அடங்கி இருந்தால் பிற்பாடு வாழ்க்கைக்கு பொறுப்பெடுத்துக் கொள்ளும் நாளில் உயர்ந்த ஸ்தானம் பெறலாம். இந்த உண்மை நம்முடைய மகத்தான நாகரிகத்துக்கும் கலாச்சாரத்துக்கும் வாரிசாக உள்ள யுவர்களின் உள்ளத்தில் பதிய வேண்டும். பகவான் அதற்கு கிருபை பண்ண வேண்டும். லோகம் என்று இருந்தால் அதில் எல்லாமே நல்லதாக இல்லாமல் கெட்டதும் இருக்கத்தான் செய்யும். சிருஷ்டி தோன்றிய நாளாக இப்படித்தான் இருந்து வந்திருக்கிறது. முடிவிலே இந்த லோக வாழ்க்கையே அதிலே நல்ல வாழ்க்கை என்று சொல்கிறதும் உள்படத்தான். எதுவும் நிஜமில்லை. லோகாதீதமான மாயாதீதமான ஒன்றுதான் நிஜம். இதிலிருந்து அதற்கு போய் சேருவதுதான் நமது முடிவான லட்சியமாக இருக்க வேண்டும் என்று நமக்கு காட்டுவதற்காகவே சுவாமி இந்த லோகத்தில் கெட்டதுகளையும் வைத்திருக்கிறார் போலிருக்கிறது.
நாம் வாழும் இந்த லோகத்துக்கு மிஸ்ரலோகம் என்று பெயர். அப்படி என்றால் கலப்பு உலகம். என்ன கலப்பு என்றால் நல்லதும் கெட்டதும் கலந்து இருப்பதுதான். தேவலோகத்தில் எல்லாம் நல்லதே, அசுரலோகத்தில் எல்லாம் கெட்டதே. மனுஷர்களான நம்முடைய இந்த லோகத்திலோ இரண்டும் கலந்து மிச்சிரமாய் இருக்கும். அப்படித்தான் ஈஸ்வரன் நியதி. ஆனாலும் இதில் நல்லதை விட கெட்டது ரொம்ப ஜாஸ்தியாகிவிட்டால் நாம் அந்த கெடுதலிலேயே அழுந்தி அழுக்காகி இங்கே இருந்து போய் சேர வேண்டிய லட்சியமான நிஜத்தை அடைய முடியாமலே போய்விடும். அப்படி ஆகுமாறு விடப்படாது. பூர்வ யுகங்களிலும் கூட நல்லதோடு கெட்டதும் இருந்தாலும் கிருத திரேதா துவாபர யுகங்களில் முறையே நல்லதே ரொம்ப ஜாஸ்தி, ரொம்ப என்று சொல்ல முடியாவிட்டாலும் ஜாஸ்தி, ஜாஸ்தி என்று சொல்ல முடியாவிட்டாலும் சமம் என்று மூன்று விதமாக இருந்திருக்கிறது. கலியில் நிலைமை மாறி கெட்டது ஜாஸ்தியாய் இருக்கும் என்றும் சாஸ்திரங்கள் சொல்கின்றன. அப்படி சொன்னதால் இங்கே முழுக்க கெடுதலே வியாபித்து நல்லது எடுபட்டே போய்விடும் என்று அர்த்தமில்லை. ஏனென்றால் அப்போது கலப்பு லோகம் என்ற இதன் பேரே பொய்யாகி இது அசுரலோகமாக அல்லவா ஆகிவிடும். அதோடு கூட கலியின் கொடுமைக்கும் அதே சாஸ்திரங்களில் பரிகாரம் நிவாரணம் சொல்லி இருப்பதால் இங்கே இந்த யுகத்திலும் நல்லதற்கு பாதி அளவு இடமில்லாவிட்டாலும் நாற்பது சதவீதமாவது இடம் உண்டு என்று காட்டுவதாகவே ஏற்படுகிறது. தற்காலத்தில் ஆகியிருப்பது போல் அந்த அளவுக்கும் கீழே நல்லது போய்விடுவதற்கு நாம் இடம் தரப்படாது. லோகம் பூராவும் இப்போது காணப்படுகிற மாதிரி கெட்டதிலேயே மேலும் மேலும் போய் விழுந்து மீட்சியே இல்லாமல் ஆகிவிடக்கூடாது. அதற்கு நல்லதை விருத்தி செய்து கெட்டதை குறைக்க வேண்டும். முழுக்க குறைத்து சைஃபர் பண்ணிவிட முடியாதுதான். ஆனாலும் நல்லதை அது அமுக்கி போட்டுவிட்டு தானே தலையோங்கி நிற்க முடியாத அளவுக்குள்ளாவது அதை குறைக்கத்தான் வேண்டும். ஜெனரலாக உள்ள இந்த விஷயத்தையே வாலிப லோகத்துக்கு பொருத்தித்தான் ஏதோ மனசில் தோன்றியதை சொன்னேன். பூராவும் அப்படியே சீர்திருந்திவிடும் என்று எதிர்பார்த்து சீர்திருத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று அர்த்தமில்லை. கெட்டதற்கே அடியோடு விட்டுவிடக் கூடாது என்பதற்காகவே முடிந்த மட்டும் திருந்துவதற்காக திருத்துவதற்காக எனக்கு தெரிந்த மட்டும் ஏதோ சொன்னேன். சாரத்தில் நம்முடைய இளம் தலைமுறையினர் ஒசந்த சரக்கு என்பதே என் அபிப்பிராயம். நல்ல லோகத்தில் தடிமனாக களிம்பு ஏறினார் போல இப்போது வேண்டாத அம்சங்கள் அவர்களை பிடித்து கொண்டிருக்கின்றன. அதை நன்றாக தேய்த்து சுத்தம் செய்து அவர்களை பளிச்சென்று பிரகாசிக்க பண்ண வேண்டும். இந்த காரியத்தை பெரியவர்களும் பண்ண வேண்டும். அதோடு விட்டுவிடாமல் அவர்கள் தாங்களாகவேயும் பண்ணிக்கொள்ள வேண்டும். நல்லதற்கும் இந்த லோகத்தில் இந்த காலத்திலும் நிச்சயமாக இடம் உண்டு. கெட்டதன் ஆதிக்கத்தில் நல்லது அடித்து கொண்டே போய்விட்டது என்று ஆகாமல் அது ஜீவனுடன் வாழ இடம் உண்டு என்று ஆக வேண்டும். அப்படி மக்கள், பெரியவர்கள், வாலிபர்கள் எல்லோரும் சேர்ந்து ஆக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக ஈஸ்வர கிருபை அப்படி ஆக்கி கொடுக்க வேண்டும்.